கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒன்று விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா,
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கண்மலர்ச்சி கற்றதெல்லாம் நல்ல நிதமாக.
காலம் இருக்குது வாயா கலங்கோட மன்னர்களே.
கானக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசில் இடம் பிடிச்சா இலசைகளை செய்தா ஊரு சனம் மூக்குல வர வைக்க தக்கமுக்கு தக்கு தாளா, தக்கமுக்கு தக்கு மேலா, எக்கச்சக்க மாறி போச்சு தக்கமுக்கு தக்கு மேலா, தக்கமுக்கு தக்கு தாளா, தக்கமுக்கு தக்கு மேலா, எக்கச்சக்க மாறி போச்சு தக்கமுக்கு தக்கு மேலா.
ஆஹா ஓஹோ. கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா.
தரியா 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 வரியா வரி தரியா தரியா.
நன்றி நன்றி நன்றி. ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி கும்மிக்கு எடுக்கிறீங்க?
நல்லா வாசிக்கிறோமா?
சூப்பராக வாசிக்கிறீங்க.
எங்க உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னங்க கஷ்டம்?
ஏன்?
ஒரு சில நாளைக்கு ஒன்றுமே இருக்காது, வந்து நிற்கும்.
ஆ ஆ ஆ
நாங்களும் பாருங்க நாலு பேரும் இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு எட்டு மணி நேரம் போட்டு அடிப்போம்.
ஆ எட்டு மணி நேரம் அடிப்பீங்களா?
அப்புறம் விடிய வைக்கணும்னு.
பார்த்தாடி.
இன்னைக்கு பாருங்க, ஆண்டவன் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு.
ஆ,
ஆத்தாத்தோ.
இதை பார்த்துக்கிட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்,
இப்போ பூரா அங்கங்கே தான் இருக்கும்.
ஆ
இன்னொரு அரை மணி நேரம் சென்று பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிருவேன்.
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்க கிளிப்பியா?
நீ பேக்கில் விட வாப்பியா?
அவனாடா நீ.
ஆமாம், உங்களை பார்த்தா மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்படி ஒரு பெண்மணியை பார்க்கவே முடியாது.
ஏன்
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நான்கு குணம் நிறைஞ்சிருக்கே.
ரெண்டு கட்ட பையில வச்சுருக்கேன்,
டேய், என்ன வியாபாரத்துக்கா?
பத்திரமா இருக்கணும்ல.
ஆமாம், உள்ளபடி உங்களை பார்த்தா ஏன் தெரியுமா சந்தோஷமா இருக்குன்னு?
ஏன்
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் சேலை கட்ட தெரியல.
அதை சொல்லு. சேலை என்ன சேலை, உள்பாவடையே யூடியூப் பார்த்துட்டு தான் கட்டுறதுக்கு பக்கிய நாகரிகம் பூரா சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு அலையுது பக்கி பயவுலைய.
ஆ பாருங்க, ஆ நாகரிகம். சுடிதாரெல்லாம் போட்டுக்கிட்டு மிடியெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, தேவையில்லை.
இது நமக்கு தேவை தான். அம்மா அம்மா போடுது.
பொம்பளை பிள்ளை ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு பார்த்துருக்கீங்களா?
ஐயோ, அது ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு அடையாளமே தெரியுதில்லை
அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா?
நமக்கு. இது தேவை ஒன்றும்
ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கிட்டும் இந்த மாதிரி கூட்டத்தில் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
அது ஆத்த
அது நமக்கு தேவையில்லை. அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க. எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தானெலாம் காணா போச்சான்.
ஆ, எனக்கு ஆச்சரியம் இங்கெல்லாம் பாருங்கள்.
என்னது
இதெல்லாம் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தெரியல. நீங்கள் பாருங்கள், ஒரு அழகாக எவ்வளோ சேலை கட்டி வந்திருக்கீங்க.
ஆ
ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளையாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க.
யாரு? ஏ லூசு, யார் வெளிநாடு?
ஆ
நான் லோக்கல் தான்.
பொய் சொல்லாதியா,
ஒப்பன் தன்னானே நாக்கு பாருங்க அண்ணா.
அது சும்மா அன்னைக்கு அது ஏன்ட்டே மறைக்கிறியா?
சோ
எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கியா? டூர் வந்தீங்களா?
நான் அடக்கா. ஏய் இந்த நக்கல் இங்கே நான் காரைக்குடி.
எத்தனை பேர் வந்திருக்கியா?
ஏய் என்னை பேச வரியா இல்லையா?
இல்லை, நம்ம ஊரில் இந்த கலரில் ஏறுங்க பெண்கள்.
அட சத்தியமாக நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்கார பிள்ளை.
உங்களை பார்த்தா என்னது
காரைக்குடியா?
பொய் சொல்லாதியா.
சத்தியமா.
ஆமாம், ஏங்க நீங்கள் என்ன சாப்பிட்றிய?
ஆ ஆ ஆ பிய திங்கிறேன். வேணுமா டிஃபன் பாக்ஸில் எடுத்து தரவா? யூடியூப் போட்டு சாப்பிட்றியா?
கர்ம.
யா என்ன?
ஏங்க ஏன் வந்ததுலேருந்து வெடுக்கு வெடுக்குன்னே பேசுறியா?
ஆமாம், அப்புறம் நீ ஏட்டிக்கு போட்டிக்கு தான் பேசுனா அப்புறம் க கடுப்பு தான் போகிறோம் பார்த்துக்கோ.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் மூவாயிரத்தி ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
எந்த ஊரில் போய் எவ்வளோ வாங்குறாங்க? அதை ஏன் இவ்வளோ கடுப்பாக சொல்கிறிய?
ஆமாம், அப்புறம் நீ வெடுக்கு பிடுக்க முடியாது, அப்புறம் நான் கடுக்கு பிடுக்குன்னு தான் பேசுவேன்.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கே, ஆள் அந்த கலர் இருக்கியா?
என்ன ம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடனு.
ஏன் இப்படி கோபமாகவே பேசுறியா?
ஆமாம், அப்படி எதை எடுத்தாலும் எனக்கு மோனே பேசுனா அப்புறம் எரிச்சு வராம நான்.
உண்மையிலே சொல்கிறேங்க,
என்ன
உங்களை பார்க்கையில் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னல. நான் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
அட ரோட்டில் போயில வரல பார்க்குறோம்ல, அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ ஆனால் இந்த ஊரில் தான், இந்த மேடையில் தான், இப்போ தான் இப்படி பார்க்குறேன்.
எப்படி
ஆ நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய.
எனக்கு தெரியும், நீ என்னை அஞ்சு மாடிக்கு ஆளை தூக்கும் போதே அங்கேருந்து கீழே தள்ளி விடுவேன்னு. உனக்குன்னா உலக அனுபவம் பத்தலை துறை.
அதை சொல்லி கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சியும் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்றா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு எரிச்ச பார்த்துக்கம்மா.
ஆக மொத்தம் உங்களை எவன் தொட்டு தாலி கட்டுறானோ அவனா கூடிய சீக்கிரமாக கிரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
சாகட்டும், செய்ய முடியாதுன்னா என்ன மயத்துக்கு வர அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன். முண்டை பயலுக்கு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசை வாசம் இருக்காதா?
கண்டிப்பாக இருக்கும் இருக்கும்.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாமிருதா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல மாட்டாமல் வெளியும் சொல்ல மாட்டாமல் தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி அந்த தலையில் ஊற்றி கிணறே வற்றி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை, ஒரு சும்மா இருந்துக்க
கோவப்படாமங்க.
டென்ஷன் ஆயிடுவேம்மா.
உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ம், நீ யாவது கஷ்டப்படுறிய?
ஏங்க இவ்வளோ வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசில் போட்டு மறைச்சிக்கிட்டு தான் இந்த மேடையில் வந்து சிரித்து சிரித்து பேசுகிறீங்களா?
ஊந்தர
அப்படி நடிப்பா நம்ப முடியலையே.
ஊந்தர ஊந்தர
என்னடி பண்ண சொல்கிற? ஒரு மாதிரியா கேட்குது ஏன்னு கேட்குறியா?
ம் ம்
உள்ளபடியே உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
நீ யாது சங்கடப்படுறேனே?
வ வர்றாங்க, தண்ணியை போட்டு தூங்குறாங்க.
ம், ஆமாம்,
பாடாதி பேரு. ராத்திரி ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு
கிணத்துல போய் தண்ணி இறைச்சி இறைச்சி ஊத்துறேன்.
அவ்வளவு இது மனசுக்குள்ள கட்டுப்படுத்தி வச்சிருக்கிய.
ஆமாம்,
ம்? தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கணும், கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கட்டும் தான்.
ஏய், விளக்க எங்கே கொண்டு வைக்கிற?
கடவுள்
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்துவிடு.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு.
அலைகள் உரசும் கலையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்துவிடு.
அதில் அப்படி வரும்.
எங்க எங்க கிடந்தியா வந்தேன் அவன்? ஆளை காணோன்னு பார்த்தேன். ஆனால் எத்தனை தண்டி பாட்டை எவ்வளோ அசால்ட்டாக பாடிவிட்டா பாரு சண்டாளி துர்ராஜ்.
ம் அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நல்ல ஒரு கைதட்டை கொடுங்க துர்ராஜுக்கு.
அது சேர்ற இடம் அப்படிங்க. உங்கள் கூட சேர்ந்து இது கூட தெரியலன்னா என்ன அர்த்தம்?
ம் இன்னும் என்னென்னலாம் செய்யணும்னு பார்க்குறேன்.
இல்லை கலை கலை அதாவது கலை நாடகத்துறையில் சகலகலா வல்லவன்னா அது நீங்கள் தான்.
ம்
எல்லா நாடகத்திலும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஆள் நீங்கள் ஒரே ஆள் தான். அதில் உங்களுக்கு ஈடு நீங்கள் தான். நாடக உலக சகலகலா வல்லவர், நாடக உலக நாயகன், கதாநாயகன், நடிப்பின் பல்கலைக்கழகம், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க, பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர்.
ம்
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க.
இருந்து என்ன பண்ண?
நிறைய பேர் பெண் வேஷம் போடுவாங்க. சில பேருக்கு தான் பொருத்தமாக இருக்கும், சில பேர் பொருத்தமாக இருக்கும்.
ம்
ஆனால் பேசுனாங்கன்னா அது ஆண் வாய்ஸ் மாதிரி ஆம்பளை வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் ஆண்டவன் உங்களுக்கு எல்லா திறமையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கிறது. அது சரி, இவ்வளோ திறமையை கொடுத்த ஆண்டவன் உங்களுக்குள்ளே ஒரு சோகத்தை வச்சுருக்கானே.
ம் ஆ வச்சுட்டானே.
ஒரு ஆம்பளைக்கு புருஷனுக்கு கட்டுன கணவனுக்கு நிறைய கடமைகள் இருக்குது. ஒரு பொண்டாட்டி ஆசைப்பட்டா ஒரு மூளை பூ வாங்கி கொடுக்கணும், ஒரு சேலை வாங்கி கொடுக்கணும், என்ன கேட்குறாங்களோ இல்லறத்துலையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்.
ம் செய்யணும்ல. ஆ
அவன் அங்கிட்டு திரும்பி படுத்துக்கிட்டு நீங்கள் அங்கிட்டு திரும்பி படுக்கிறதுக்கு எதுக்கு பொண்டாட்டி பாடாது.
அதான் கேட்குறேன்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் என் கல்யாணம்ங்கிறேன்.
ஆ
உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. வர்றாங்க, தண்ணியை போட்டு தூங்குறாங்க.
படுத்துக்கிறாங்க. ம்
இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிச்சா கோழி இறகு இருக்குல்ல, அதை வச்சு சொரிஞ்சோம்னா சரியாயிரும்.
ஆ ஆ ஆ
இது காதுக்கு.
ஆ ஆ ஆ
ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம், அது மூக்குக்கு சரியாக போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
ஆ
ஒரு காது அரிச்சா கூட கோழி இறகை வச்சு சொரிஞ்சிடலாம், ஒரு மூக்கரிச்சா கூட விரலை வச்சு கூட சொரிஞ்சிடலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட பிறந்தவன் தான்.
நீ மூடு, நீ அக்கா தங்கச்சியோட பொழந்தது போதும். நான் பரிதாபப்பட்டு சொல்கிறேன்னு பார்க்குறேன், நக்கல் மீற பண்ணுறேன் மத்தியலா. காதரிச்சா கோழியர் விட்டு குடையலாமா, மூக்கரைச்சா விரல வச்சு சொரியலாமா? அப்போ இது ஏய் பழைய கட்டை விளக்கமாற அடுத்து வந்து சுடுதண்ணியில் நினச்சிக்கிட்டு அடிங்கிறேன் சத்து சத்துன்னு முகர கட்டை.
இங்கே வாங்க, கோபம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இங்கே வாங்க. இவ்வளோ அழகாக இருக்க நீங்கள் என்ன தைரியத்தில் தனியாக வந்திருக்கீங்க?
தனியாக ஒன்றும் வரல, நான் எங்கள் குரூப்போட தான் வந்தேன்.
குரூப்பில் ஒருத்தரையும் காணும்.
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை வந்தேன். வந்தேன். அடியாத்தா
ஏய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்னமோ இருக்கேன், சாக மாட்டாமல் கிடக்கு.
என்ன புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா?
மரியாதை கெட்டு போவேன்.
ஏன்டி உங்க என்னடி இப்போ கோவப்படுற? நான் என்னடி பண்ணேன்?
புருஷங்கெல்லாம் நல்லா இருக்கான்னா நான் என்ன புருஷன் பண்ணையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்?
தெரியாம பேசிட்டேன்டி, அதுக்காண்டி இப்படி கோவப்பட.
அம்மா ராணி, டேய் ராணி இவா,
அப்படி பேசக்கூடாது. ஒரு
ஆ
நீ ஒரு பெண்ணு, அவ ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணு ஒரு பெண்ணை பார்த்து என்னம்மா அந்த வார்த்தை கேட்குற?
பொம்பளை பிள்ளைய எப்படி
அப்பா நான் தான் தெரியாமல் பேசிட்டேன்னு
என்ன வார்த்தை கேட்குற?
ஆ, இது எப்படிப்பட்ட நாடு?
சொல்கிறேன்லப்பா. சரி விடுங்க. என்ன?
ஆ,
ஆ சரிங்கப்பா.
பத்தினி தெய்வமடி.
ஆ
கண்ணகி நளாயினி அப்படி எவ்வளோ பேர் வாழ்ந்த மண்.
ஆ தாய்நாடு தாய்மொழி.
ஒரு ஒரு
ஆ
வெளியில நின்று அண்ணா அதை பார்த்து பேய் அப்படின்னா பேய்
பெண்ணை பார்த்து மூத்தரமா
என்னது?
மழை
ஏம்மா இனிமேல் அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ராணி கேட்கக்கூடாது அந்த வார்த்தையெல்லாம்.
ஆ ஆ
சொல்லுங்க.
அவளை பார்த்து என்ன அவன் என்ன புருஷன் பண்ணையா வச்சிருக்கா?
ஆ
ஆ, ஏதோ அவ த தகுதிக்கு தரத்துக்கு ஒரு பத்து பேரை வச்சுருக்கா.
இதுக்கு அவ பரவாயில்ல,
ஆ
தப்பு தப்பா பேசுற துறை.
சார் மன்னிக்கணும், ஒரு பெண்ணை நான் இவ்வளோ இதாக பேசியிருக்க கூடாது, மன்னிச்சுங்க.
என்ன பத்து புருஷனா முகர கிடையாது.
ஆ மன் மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க.
ஏய்
பதிமூணு
இப்போ இந்த மூணு பேர் எப்போ வந்தாங்க?
யாரு அவ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு
இப்போ போன மாதம் ஜாயிண்ட் ஆயிருக்காங்க.
மொகர கட்டைய பாரு.
பேச. யாரு ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து திட்டும்போது தெரிஞ்சுக்கிட்டு திட்டு, சரியா இருந்தா திட்டு.
ஆ எத்தனை
அவ கோபப்படுறாள்ல.
அம்மாவை கூப்பிடுவோமா?
எங்க அம்மா மம்மி
இந்தா கூப்பிடுவோம்.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாம் குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள். வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
குதிரை
முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடத்தான் தொண்டு தட்டி ஆள, கண்ணாலதான் டாவடிக்கும் வேலை காட்டு இங்க நித்திரிய வாழ. சும்மா வேகம்தான் வருது வைக்க போற பார்த்து செய்கிறது.
ஐயா வருதே
கண்ணால ஆகல நகரு கிட்ட வந்து ஆகிடும் தவறு. அம்மாடி அத்தாடி கெட்டு கெட்டு மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
குதிரை குதிரை எதிரே
ஏத்த ஒண்ணு ஏறுகிற போது ஏத்துக்காத நெல்லு மயில் ஏது, கேணி தண்ணி எங்க போக சொல்லு, காலமெல்லாம் காத்திருக்கும் எள்ளு. குத்துப்படி எருது ஆவல் மதுரைக்கு நீதான் காவல். துப்பாரிய பாக்குறியே லேசா உன்னை பத்தி தெரியும் ராசா. போட்டானே குப்பாலம் வேலை கெட்ட வம்புதா வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
மதுரை குதிரை எதிரே
ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீங்க பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை.
செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற எதிர, சிந்திக்குது அச்சப்பட்டு மதுரை.
மதுரை குதிரை குதிரை
நன்றி கலந்த வணக்கம். கை நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
ஏன் என் மேல வேணா படுத்துக்கவே எல்லாம் கேக்குறேன். ஏன் தனியா வணக்கம் சொல்ல மாட்டியாடி?
நம்ம ஜாயிண்ட் வணக்கமா.
என்ன ஜாயிண்ட் வணக்கம்?
அடியே நல்லா இருக்கியா?
ஆ
என்னைய மட்டும் கேட்கவே மாட்டியே.
இருக்கும் இல்லை,
செல்லம் நீ நல்லா இருக்கேன்னு எனக்கு தெரியும். செல்லம்
ஏன் என்னைய கேட்க மாட்டேங்கிறீங்க?
செல்லம்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
நீ நல்லா இல்லையா? தங்கம் பிள்ளை
என்ன செல்லம் எப்படி இருக்கீங்க?
வெளுத்து விட்டுறிய உன்னை எந்த செல்ல மட்டும் சொன்னீன்னா. சரி, அப்பா சொன்னாங்க கண்ணகரத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு சொன்னாங்க. வந்தமா காவலை பார்த்தோமா போனோமா தெரியுது எனக்கு அந்த வாசம் என்ன வாசம்னு.
சரிம்மா,
ஏ செல்லம் சொல்லுங்க செல்லம்.
வெளுத்து விட்டுறேன் உன்னை, ஓடிடு. சரி, அப்பா சொன்னாங்க இப்படியே நம்ம பேசிட்டே இருந்தா நல்லாவே இருக்காது.
நல்லா குருவி போட்டு விழுங்க. செல்லம்னா லூசுன்னு அர்த்தம்.
நல்லா பளிச்சுன்னு வெளுக்கிற மாதிரி.
ஆமா, கும்மி அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா. கும்மி அடிப்பு, கமான் மியூசிக் பார்ட்டி.
நீ டைமிங் சொல்லு.
ஏய் அண்ணாத்துறை
ஏய் டைமிங் சொல்றீ
ரெடியா?
அண்ணா துறையா.
ரெடியா?
காக்கா.
One two nine hundred
ஏய் தப்பு தப்பா சொல்ற, அடி வாங்கி போயிருவ.
ஏமா இந்தாம்மா இந்தாம்மா, ஏம்மா கோவப்படுறிய?
என்னப்பா என்ன?
நம்பர் முக்கியம் இல்லை, டைமிங் தான் முக்கியம்.
சோ கடவுளே. சரி அப்ப மறுபடியும் சொல்லு.
ஜீரோ ஜீரோ ஜீரோ.
ஏய்
உளுந்த வடை. ம்
ஆ ஆ
தந்தானா தந்தானா.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் இங்கிரண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை பூகினில் காதல் தொழுகை.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தான். ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே இங்கு தேனே.
தீயே போட்டு
ஓ கொத்து மலரே கொட்டு மலரே இங்கு தேனே.
தேனே போட்டு தீயே போட்டு
உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீ வாய்க்கும், உள்ளிருக்கும் மேனே ரெண்டு பூ பூக்கும்.
அடிக்கடி தாகம் வந்து ஆடை அசத்தும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை தொட்டுக்கு.
எடுத்துட்டியா? நான் செல்ஃபி எடுத்துறவா? நல்லா இருக்கா ராணி? பா, உங்க மாமியை போட்டோ எடுக்கணுமா?
என்னடி
போ.
மாமா போட்டோ எடுப்பீங்களா?
ம், குத்த
அதுக்கு ஏங்க மாமா என்னை அங்கே உட்கார சொல்றீங்க?
குத்த வச்சு உட்காந்தா எடுப்பேன்.
ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொர்ணகடி. எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு
ஏ
நைஸ் சாங்.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும
ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கா? வா வா, பியூட்டிஃபுல்.
எரும மாடு எரும மாடு.
மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
ஆஹா, பசுமாடுக்கு பேட்டரி உட்காந்து போச்சு. முடிஞ்சு அவ்வளோதான். இன்னும் ரீசார்ஜ் பண்ணணும் போல இருக்கு. என்ன பிரச்சனை எருமாட்டுக்கு?
ஏடி ஆம்பளைங்களாம் அசிங்கமாச்சி, வெக்கமா இல்ல?
ஆம்புலன்ஸில் இருக்காங்களா?
ஆ
ஏ ஆம்பளை எல்லாம் இருக்காங்கல்ல,
என்ன
அசிங்கமாக இல்லை, அழகாக இருந்ததுனால தான் போட்டோ அடிச்சா மோகன்தாஸ்.
மோர கடையை பாரு.
கேட்டு பாருங்க.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
எங்க ரெண்டக்கு ரெண்டக்கு போடாங்க.
ஏய் எருமை கீழே பாருடி முதல்ல.
ஏய் இந்தாடி கீழே பாரு, இந்தா.
தே அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு.
எனக்கு நானே பாரு,
ஏய் உனக்கு கீழே பாரு.
சீ,
எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு திரியிற.
மூஞ்சி தான் மூடணும்.
ஏன் என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்குற என்ன சொல்லுவாங்க?
சீ.
ஏன் மூஞ்சில் முழிக்காத அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாதுல்ல.
மரியாதையா போயிரு, கொளுத்தி போடுவேன் கொளுத்தி. போடி முதல்ல
என்ன நீங்கள் கொளுத்துவீங்க, நீங்கள் அறுத்துருவீங்களா?
போடி மோல.
எல்லாம் ரொம்ப டேமேஜான கேஸாக.
போடிங்கிறேன்.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லா தான் தாண்டி இருக்கான்.
உங்க அப்பா அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட குறைஞ்சிட்டால
சும்மா தானே தெரியல போ.
அப்போ வா.
என்னதுக்கு என்னைய கூப்பிடுற? உன்னால கூட முடியலைனா?
ஆலோலம் சோ ஆலோலமே. ஆலோலம்.
பூவே கலண்டுருச்சு.